உங்க பிள்ளைக்கு அழகான ட்ரெஸ் போட்டு, அழகான நகை போட்டு, அழகான படிப்பை சொல்லி கொடுத்து வளர்க்கீங்கல்ல, ஹாப்பி மைண்டா இருக்க சொல்லி கொடுங்க. ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னையில இருந்து ஹாப்பியா இருக்க சொல்லி கொடுக்கணும். பிறந்த நிமிஷத்துல இருந்து ஹாப்பியா இருக்க சொல்லி கொடுக்கணும். சிரிங்க, பிள்ளைய பார்த்து பார்த்து சிரிங்க. கையில தூக்கி வச்சுக்கிட்டு அஹ் அப்படியே சைட்லெஸ்ஸா இருக்கான், அப்படியே முழிக்கும். அந்த பிள்ளைக்கு சிரிப்பை சொல்லிக் கொடுங்க. வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறத சொல்லிக் கொடுங்க. அதை சொல்லி கொடுக்கலன்னா நீங்க எவ்வளவு மாத்திரை கொடுத்தாலும் முடியாது. ஐஏஎம் ஆக்கணுமே, பிள்ளைய பார்த்தோன்னே நான் கலெக்டர் ஆக்கணும், டாக்டர் ஆக்கணும், அபத்தம். பிள்ளைக்கு சந்தோஷமா இருக்க நான் வைப்பேன். அந்த பிள்ளை ஹாப்பியா ஒவ்வொரு நிமிஷத்தையும் செலவழிக்கிறதுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். ஹாப்பி அலைகளை தன்னை சுத்தி பரப்புறதுக்கு நான் அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பேன். Emotions are infectious. ஒரு ஃபியர்லெஸ் கரேஜியஸ் பர்சனா பார்த்தா எல்லாத்துக்கும் வீரம் வரும், எல்லாரும் வீரம் பெறுவார்கள்.